எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக நெத்தலி மீனை வச்சு சொதி தான் செய்து காட்டப் போகின்றேன். இந்த நெத்தலி மீன் சொதிக்கு நான் மாங்காய் போட்டு இன்றைக்கு இந்த சொதியை வைக்கப் போகின்றேன். மிகவும் சுவையான ஒரு ஆரோக்கியமான இந்த சொதியை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய மாதிரி நாங்கள் இந்த சொதியை எப்படி சுவையாகவும் ஆரோக்கியமான முறையிலையும் செய்யலாம்னு சொல்லி தொடரும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முதல் இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டு அருகில் தோன்ற அந்த ஓலன்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் சொதிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இப்போ இதில் வந்து நான் சரியாக ஒரு அரை கிலோ நெத்தலி மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் எல்லாம் சுத்தம் செய்து கழுவி எடுத்துட்டு அரை கிலோ மீன் இருக்குது. இதுக்கு இந்த மீன் சொதியை எப்படி என்னென்ன பொருட்கள் போட்டு வைக்கலாம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த மீன் சொதியை வந்து மண் சட்டியில் தான் நெய் வைக்க போகிறேன். இதுக்காக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இப்படி இருக்கிற வெங்காயம் தான் எடுத்தேன். நான் அதில் 3 வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன வட்டி வச்சுருக்கிறேன். அதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பச்சை மிளகாய் எடுத்து இப்படி கீறி வச்சுருக்கிறேன். இங்கே இதில் 5 சின்ன உள்ளி பல்லெடுத்து சின்ன சின்ன வட்டி வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு 2 கட்டு கருவேப்பிலை எடுத்து கழுவி சுத்தம் செய்து வச்சுக்கிறேன். இங்கே நான் மாங்காய் போட்டு தான் இன்றைக்கு சொதி வைக்க போகிறேன். நீங்கள் மாங்காய் போட்டு வைக்கலாம், அல்லது பழப்புளி விட்டு வைக்கலாம், அல்லது கொறுக்காப்புளி போட்டும் வைக்கலாம். நான் இன்றைக்கு மாங்காய் போட்டு வைக்க போகிறேன். இப்போ முதல்ல இந்த மண் சட்டிக்குள்ள இந்த வெங்காயத்தை போடுறேன். கூடவே இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெட்டி வச்சிருக்கிற உள்ளி, கூடவே இந்த மாங்காய், ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயம் போடுறேன். அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு நாங்கள் பார்த்து பிறகும் போடலாம். போட்டுட்டு ஒரு 2 கப் அளவு தண்ணி விடுறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த ஒரு எண்ணெயும் நாங்கள் இதில் பாவிக்க போகிறது இல்லை. மற்ற மாங்காய்க்கும் நீங்கள் விருப்பப்பட்டால் தோலை சீவிட்டு போடலாம். நான் இங்கே தோல் சீவாமல் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதில் நீங்கள் ஊரில் நாங்கள் பாவிக்கிற சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு நான் அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். இதை இப்போ மூடி போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ நாங்கள் மூடி கொதிக்க விட்டது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுது. இது கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சு கொண்டு இருக்குது. நான் இருக்கா உப்பு காணுமோன்னு பார்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது. நாங்கள் மீனையும் போட்டுட்டு போடுவோம். இப்போ இந்த கொதிச்சோண்டு இருக்கிற இதுக்குள்ள நான் இந்த கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிற இந்த நெத்தலி மீனை போடுறேன். போட்டுட்டு நான் முதல் டேஸ்ட் பண்ணி பார்க்க உப்பு கொஞ்சம் காணாமல் இருந்தது. அப்போ உப்பும் கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு நல்லா கிண்டக்கூடாது, லேசாக ஒருக்கா கலந்து விடணும். இல்லைன்னு சொன்னால் நெத்தலி மீன் வந்து கரைஞ்சி போடும். இப்போ திரும்பவும் மூடி போட்டு ஒரு கொதிக்க கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ சொதி கொதிக்கிற டைமில் நான் ஒரு அரை தேக்கரண்டி மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மிளகை குத்தி எடுப்போம். கூடவே 3 பல் உள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மிளகோட இந்த உள்ளியையும் நான் குத்தி எடுக்க போகிறேன். இப்போ உள்ளி மிளகு குத்தி எடுத்தாச்சு. இப்போ உள்ளியும் மிளகும் குத்தி எடுத்தாச்சு. இப்போ நான் இதை சொதுக்கி விடுறதுக்காக நான் இங்கே தேங்காய் பால் பவுடர் தான் எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் கிடைக்காதபடியே நான் தேங்காய் பால் பவுடர் விட போகிறேன். நீங்கள் தேங்காய் கிடைச்சா தேங்காய் பால் பவுடர் விடலாம். இப்போ அதுக்கு நான் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு இதை கரைச்சி எடுக்க போகிறேன். அப்போ தான் கட்டி இல்லாமலுக்கு கரைஞ்சி வரும். முதல்ல நீங்கள் நல்லா திக்காக கரைச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சுடு தண்ணியை நீங்கள் சேர்த்தீங்கன்னு சொன்னால் சரி. இதில் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 4 மேசக்கரண்டி அளவு தேங்காய் பால் மேகி தேங்காய் பால் பவுடர் எடுத்தேன் நான். இப்போ இதை கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இதில் 2 கப் அளவு சுடு தண்ணி விட்டுருக்கிறேன்.
இப்போ நாங்கள் நெத்தலி போட்டு கொதிக்க வச்சது அப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா கொதி வந்துட்டுது. ஒருக்கா லேசாக ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இந்த டைமில் நாங்கள் கலந்து வச்சிருக்கிற பால் விடுறேன். உங்களுக்கு தண்ணியாக தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் பாலை வந்து கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக கரைச்சி போட்டு விடலாம். நான் எனக்கு சொதியாக வேணுமென்றபடியாக நான் கொஞ்சம் கூடுதலாக பாலை விட்டுருக்கிறேன். இப்போ ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு மீன் உடையாத மாதிரி லேசாக அகப்பையை வச்சு கலந்து விடணும். இப்போ ஒருக்கா உப்பு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் கொஞ்சம் காணாது. இந்த டைமில் உங்களுக்கு மாங்காய் புளிக்க இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கொருக்கா புளி போடலாம். இப்போ நான் திரும்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் பால் விட்டதுக்கு பிறகு மூடி விடக்கூடாது. இப்போ நாங்கள் பால் விட்டதுக்கு பிறகு நல்லா கொதி வந்துட்டுது. இந்த டைமில் நான் குத்தி வச்சிருக்கிற உள்ளியும் மிளகும் போடுறேன். நாங்கள் ஏற்கனவே உள்ளி போட்ட நாங்கள், ஆனால் இப்போ நான் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுறேன். உள்ளி மிளகு நெத்தலிக்கு, நண்டு கறி, இறால் கறிக்கு நீங்கள் உள்ளி மிளகு குத்தி போட்டீங்கன்னு சொன்னால் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் நான் உள்ளியும் மிளகும் குத்தி போட்டிருக்கிறேன். இப்போ அவ்வளவுதான் நாங்கள் வச்ச சுவையான நல்ல ஆரோக்கியமான நெத்தலி சொதி வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ கொஞ்சமாக நான் கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டு இறக்க போகிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இதோ நான் இன்றைக்கு செய்த நெத்தலி மீன் சொதி சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இது வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச ஆரோக்கியமான ஒரு சொதி. பெரியாக்கள் முதல் சின்ன பிள்ளைகள் வர நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் இதை சாப்பிட கொடுக்கலாம். நீங்கள் ஒருவேளை குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாயையும் மிளகையும் வந்து குறைச்சி போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது வருத்தமாக இருக்கிற ஆட்களுக்கோ அல்லது குழந்தை பிள்ளைகளுக்கோ இயலாத ஆட்களுக்கோ யாருக்கு வேணுமென்றாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்டா எந்த ஒரு விக்கினமும் செய்யாத நாங்கள் உள்ளி மிளகு குத்தி போட்டிருக்கிறோம், உள்ளி போட்டிருக்கிறோம். அப்படி சத்துக்கள் நிறைந்த இந்த ஆரோக்கியமான நெத்தலி மீன் சொதியை நீங்கள் ஒரு முறை இந்த முறையில் வச்சு சாப்பிட்டு பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கொமெண்டில் எழுதி போடுங்கோ. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.